നോൺപുടിയ സന്നെ മുഹമ്മദ് പതിവ് അബു സൈദിൽ കേളുങ്ങൾ അല്ലാഹുടേ പാതയിൽ ഒരു നാൾ നോൻപാൽ தூதர் சொன்னார்கள் யார் ஒருவன் அல்லாஹுடைய பாதையில் ஒரு நாள் அல்லாஹுடைய முகத்தை எதிர்நோக்கி நோன்பை நோற்கிறாரோ அவருடைய முகத்தை அல்லாஹு ரபுல் அலமின் நரக நெருப்பிலிருந்து எழுபது ஆண்டுகள் அல்லாஹ் தூரமாக்குகிறான் الله رب العالمين أنظرون من ماذا آه ما هيدا ياك يرقران الله ريطودر محمد رسول الله صلى الله عليه وسلم جرناه إمام بخاري رحمه الله فديه سيقراه أبو هريرة رضي الله عنه وقال كورو وداه من صام رمضان من صام رمضان إيمانا واحتسابا

உங்களிடத்தில் ரமதானுடைய மாதம் வந்து இருக்கிறது முபாரக் ஷஹ்ருன் முபாரக் பரக்கத் பொருந்திய மாதம் ரமதானுடைய அத்துணை சிறப்புகளையும் விவரிப்பதற்கு இந்த ஒரு வார்த்தை போதும் ஷஹ்ருன் முபாரக்

அல்லா ஆதமுடைய மகன் செய்யக்கூடிய அனைத்து செயல்களும் அவனுக்குரியது இல்ல சுயாம் நோன்பை தவிர ஹூவலி ஏனென்றால் அது என்னுடையது நான் தான் அதற்கு கூலி கொடுப்பேன் புகாரியுடைய அறிவிப்பில் அசி அஜிசிபி நோன்பு என்னுடையது அதற்கு நான் தான் கூலி கொடுப்பேன் அவனுடைய ஆசைகளை இச்சைகளை அவனுடைய பானத்தை உணவை எனக்காக அவன் விடுகின்றான் அதனால் நோன்பு என்னுடையது அதற்கு நான் தான் கூலி கொடுப்பேன் நோன்பு ஒரு கேடயம் உங்களை இந்த உலகத்திலே மனுவீச்சையில் இருந்து பாதுகாக்கும் இந்த உலகத்திலே உங்களுக்கு ஆசாபாசங்களிலிருந்து பாதுகாக்கும் இந்த உலகத்திலே உங்களுக்கு செய்தண்டுதலில் இருந்து பாதுகாக்கும் ஏன் நாளை இருந்து உங்களை பாதுகாக்கக்கூடிய கேடயமாக இந்த நோன்பு இருக்கும் நோன்புடைய மாதத்தை நீங்கள் அடைந்தால் நோன்புடைய நாட்களை நீங்கள் அடைந்தால் ஃபலாயரோஃபோஸ் இதற்கு இரண்டு அறுத்தங்களை மார்க்க அறிஞர்கள் சொல்லுகிறார்கள் எருஃபூஸ் என்றால் முதல் அறுத்தம் அல்ஜிமா அல்ஜிமா பெண்களோடு சேர சேரக்கூடிய பழக்கத்தை இந்த பகல் லமதானுடைய பகல் பொழுதுகளிலே நீங்கள் ஆக்கி கொள்ளாதீர்கள் இரண்டு அல் ஃபுசுஃப் மினல் கௌலி வொல்ஃபேன் செயல்களிலும் வார்த்தைகளிலும் மானக்கேடான அசிங்கமான செயல்களை பயன்படுத்துவது அதை நீங்கள் செய்யாதீர்கள் அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள் உங்களை யாராவது திட்டினால் உங்களை யாராவது அடித்தால் நீங்கள் சொல்லுங்கள் நான் நோன்பாளியாக இருக்கிறேன்

நோன்பாளிக்கு இரண்டு சந்தோஷம் இருக்கிறது முகம் சொல்லுகிறார்கள் கேளுங்கள் இரண்டு சந்தோஷம் சந்தோஷம் இருக்கிறது ஒரு காலையில் இருந்து பசியாக இருப்பவன் அவனுக்கு முன்னால் இஃப்தாருடைய உணவுகள் வைக்கப்படும் பொழுது அவனுடைய உள்ளத்திலே ஏற்படக்கூடிய சந்தோஷம் இன்னொரு சந்தோஷம் நாளை மறுமையிலே தன்னுடைய ரப்பை அவன் சந்திக்கும் பொழுது தன்னுடைய அவன் பார்க்கும் பொழுது இந்த நோன்பின் மூலமாக அவன் அடையக்கூடிய சந்தோஷம் உலகத்திலே எதுவும் கிடைக்கலாம் ஏன் மறுமையில் கூட எதுவும் கிடைக்கலாம் ஏன் ஒட்டுமொத்த சொர்க்கமும் உங்களுடைய கரத்திலே ஒப்படைக்கப்படலாம் இதைவிட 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 கோடான கோடி மடங்கு ஒரு மனிதனுக்கு சந்தோஷத்தை கொடுக்க கூடியது ஒரு மூமினுடைய உள்ளத்திலே மகிழ்ச்சியை சந்தோஷத்தை ஏற்படுத்தக்கூடியது அவனுடைய இரண்டு கண்களால் நாளை மறுமையிலே யாருக்கு சுஜூது செய்தானோ யாரை அல்லாஹ் வாக்குவர் என்று அழைத்தானோ யாரை யாரைலாக இல்லல்லா என்று பரிசுத்தப்படுத்தினானோ அந்த ரப்பை இரண்டு கண்களால் பார்க்கக்கூடிய பாக்கியத்தை இந்த ரமதானுடைய மாதம் அவனுக்கு கொடுக்கும் சுஃப்பாருல்லாஹ் ரபுல் ஆலமின் அல்லாஹனுடைய தூதர் முகமது ரசூல் அல்லாஹ் சொல்லு அல்லாஹ் வலைவு செல்லும் சின்னார்கள் இதாக நத் மின் ரமதான் சுஃப்பிதத் ஷெயாஃபின் வகுல் நிகத் அபுவா புன்னார் முதல் இரவு வந்துவிட்டால் ஷெய் தான் விலங்கிடப்படுகிறான் அல்லாஹ் ரபுல் ஆலமின் நரகத்தின் கதவை அடைக்கிறான் அதனுடைய வாசல் முடியும்ளை திறக்கத்து கதவுகளை அல்லாஹ் திறக்கிறான் அதனுடைய வாசல் எதுவும் அடைக்கப்படாது அழைப்பவர் அழைப்பார் ஒரு அழைப்பாளர் அழைப்பார் விரையக்கூடியவர்களே நன்மையை விரைந்து செய்யக்கூடியவர்களே முன்னேறுங்கள் உங்களுடைய கண்களை குளிர வைக்கக்கூடியவர்களே அல்லாஹுவை அழைப்பதிலே இன்பம் காணக்கூடியவர்களே அல்ல செய்வதிலே தங்களுடைய நாவுகளை நனைப்பவர்களே அல்லாவிடத்திலே அழுது உங்களுடைய சேவைகளை கேட்பதை உள்ளத்தின் நிம்மதியாக கொள்பவர்களே முன்னேறுங்கள் இன்னும் இன்னும் தொழுகைகளை அதிகப்படுத்துங்கள் இன்னும் சுஜூதுகளை அதிகப்படுத்துங்கள் இன்னும் சிக்கல்களை அதிகப்படுத்துங்கள் இன்னும் குரானுடைய சிலாவத்தை அதிகப்படுத்துங்கள் முன்னேறுங்கள் தீமையிலே விரையக்கூடியவர்களே மிகப்பெரிய மாதம் கண்ணியத்துக்குரிய மாதம் அருள் பொருந்திய மாதம் அல்லாஹ் தேர்ந்தெடுத்த மாதம் குரான் இறக்கப்பட்ட மாதம் அல்லாஹ்வின் அருள் முழுமையாக இருக்கக்கூடிய மாதம் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இறங்கக்கூடிய மாதம் லைலத்துல் கத்ருடைய இரவிலே இவ்வளவு கண்ணியமிக்க மாதத்திலே பாவங்களை செய்வதிலிருந்து இருந்து குறைத்து கொள்ளுங்கள் அக்கோசிர் தொழுகைகளை விடுபவர்களை தொழுகையிலே அலட்சியமாவவர்களை ஜமாஅத்துடைய தொழுகைகளை விட்டு விலகுபவர்களை குர்ஆனுடைய திலாவத்தை அலட்சியப்படுத்தியவர்களே குரு ஆனை குரு செய்வதிலிருந்து தங்களுடைய வாழ்க்கையை விளக்கி வாழ்ந்தவர்களே ஜிக்கரை செய்யாமல் தங்களுடைய நாவுகளை காய வைத்தவர்களே உள்ளத்தை அல்லாஹ்வுடைய அச்சத்தால் நடுங்க வைக்காதவர்களே அக்கோசர் உங்களுடைய செயல்பாடுகளை குறைத்துக் கொள்ளுங்கள் நன்மையில் விரையுங்கள் ஏன் ஒலி ஓ தோ கவுமினன்னா அல்லாஹ் நரகத்தில் இருந்து விடுதலையாக கூடிய மக்கள் இருக்கிறார்கள் ஒவ்வொரு இரவிலும் இருந்து சில மனிதர்களை விடுதலை செய்கிறான் இந்த இருபத்தி ஒன்பது அல்லது முப்பது இரவுகளில் ஒரு இரவில் அல்லாஹ் அந்த பாக்கியத்தை எமக்கு கொடுத்தாலும் வெற்றி வெற்றி அதற்கு பிறகு தோல்வி கிடையாது அதற்கு பிறகு கேவலம் கிடையாது அதற்கு பிறகு இந்த உலகத்தில் இழிவு கிடையாது வெற்றி தேடுங்கள் தேடுங்கள் ஒவ்வொரு இரவிலும் அல்லா விடுதலை செய்கிறான் அல்லாஹ் ரபுல்லால மீன் அந்த வாக்கியத்தை எம் களிப்பாடாக கண்ணியத்திற்குரியவர்கள் அல்லாஹ்னுடைய தூதர் முகம்மது ரசூலுல்லாஹ் சல்லுல்லாஹ் அலிவசல்லப் சொன்னார்கள் அஹமது அல்லாஹ்னுடைய தூதர் முகம்மது ரசூல்லாஹ சல்லுல்லாஹ் ஹலிவஸ் சல்லம் சொன்னார்கள் அஸ்வயாமுல் குர்ஆனும் எ எஸ்ஃப அனிலில் அமதிய நாளை மறுமையிலே குர்ஆனும் ரமதானும் நோன்பும் அவனுக்கு சாட்சி கூறும் அவனுக்கு பரிந்துரை செய்யும் அல்லாஹ் குரான் கூறும் இவன் இரவுடைய நேரங்களில் என்னை ஓதினான் தூக்கத்தில் இருந்து தூக்கத்திலிருந்து கொண்டு இந்த குரானை ஏற்றுக்கொள் பரிந்துரையை ஏற்றுக்கொள் கூறும் நோன்பு கூறும் இவன் தன்னுடைய ஆசைகளை விட்டு பகல் பொழுதுகளிலே விலகினான் தன்னுடைய உணவையும் பானத்தையும் குடிப்பதிலிருந்து தடுத்து கொண்டான் என்னுடைய பரிந்துரையை ஏற்றுக்கொள் அல்லாஹுடைய தூதர் மெஹம்மது ரசுல்லாஹ் சொன்னார்கள் இந்த இரண்டின் பரிந்துரையும் அங்கீகரிக்கப்படும் லா இல்லாஹ் இல்ல அல்லாஹ் தூதர் முஹம்மது ரசுல்லாஹ் சல்லுல்லாஹ் அலைவ செல்ல சொன்னார்கள் இன்ன ஃபில்ஜன்ன பாபா சொர்க்கத்திலே ஒரு வாசல் இருக்கிறது எக்காலுலஹு அர் ஐயான் அந்த வாசல் அழைக்கப்படும் அர் என்று ஏது ஹுலோமின் ஹோஸ் ஐ மூணையோ மல் நோன்பாளிகள் அந்த ரய்யான் என்ற வாசலின் வழியாக உள்ளே நுழைவார்கள் அவர்களை தவிர வேறு யாரும் அந்த வாசலிலே நுழைய முடியாது அல்லாஹ் கேட்பான் اين الصائمون நோன்பாளிகள் எங்கே فيدخلون منه அவர்கள் நுழைவார்கள் فاذا دخل اخرهم அவர்கليلிருந்துானவர் நுழைந்து விட்டால் வாசல் அடைக்கப்படும் அதற்கு பிறகு வேறு யாரும் நுழைய முடியாது அல்லாவுடைய தூதர் முகமது ரசோலுல்ல செல்லும் இன்னும் எவ்வளவு சிறப்புகளை அடுக்கிக் கொண்டே போகலாம் நாம் அடைந்திருக்கின்ற இந்த ரமதான் மாதத்துடைய சிறப்புகளை முகம்மது ரசூல்லா சொல்லாஹ் சொன்னார்கள் இவ்வளவு சிறப்புகளை தெரிந்தோம் இவ்வளவு சிறப்புகள் இருக்கின்றது என்று அறிந்தோம் பாவங்களை செய்து குற்றங்களை செய்து மன்னிப்பை தேடி எல்லாவிடத்திலே திரும்புவதற்கு அல்லாஹ் ஒரு மாதத்தை வைத்திருக்கிறான் என்று அறிந்தும் நாசமாகட்டும் அவன் யாரை ரமதான் வந்தடைந்து அவனை விட்டு அந்த ரமதானுடைய மாதம் கடந்து செல்கிறது அவனுடைய பாவங்கள் மன்னிக்கப்படாமல் அவன் நாசமாகட்டும்